Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான குடமிளகாய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குது. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல 1 டீஸ்பூன் கடலை மாவை வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். க்யூப்பாக கட் பண்ணின ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு குடமிளகாய் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினா போதும், எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாவையும் போட்டு பச்சை வாசனை போக வரையில் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச கடலை மாவையும் போட்டுடலாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாயும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போது கிரேவி சூப்பராக ரெடியாகிருச்சு. இந்த கிரேவியை சூடான சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். 5 நிமிஷத்தில் ஈஸியாக இந்த கிரேவி செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.